Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், senkottaiyan-ஐ அதிமுகவிலிருந்து நீக்கினார் edappadi Palaniswami. அதன் பின்னர் அவர் தவெகவில் போய் சேர்ந்து அங்கே அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்து விட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் நினைவிடம், ஜெயலலிதா நினைவிடம், அண்ணா நினைவிடத்துக்கெல்லாம் தவெக ஆட்கள் வந்து அனுப்பி வைக்கப்பட்ட போதே senkottaiyan-க்கு ஒரு அங்கீகாரம் இருக்கிறது அப்படின்றது. அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா கோவை செல்லும்போது பெரிய வரவேற்பு, கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பேச்சு. இப்போ அவருக்கு பாதுகாப்புக்கு பவுன்சர்லாமும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. vijay-க்கு அடுத்தபடியாக வட மாநிலத்தை சேர்ந்த பவுன்சர்கள் senkottaiyan-க்கு அப்படின்போது senkottaiyan-க்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது. அப்போ senkottaiyan முன்னாள் அமைச்சர்கள்லாம் வருவாங்க தமிழக வெற்றி கழகத்திற்கு, கூட்டணி டிசம்பர் மாதத்தில் பாருங்கள் வலிமையாக அமையும், நம்ம ஆட்சியை பிடிப்பது உறுதி அப்படின்னு ரொம்ப எழுச்சியாக அந்த மக்கள்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அந்த அளவுக்கு அதிமுகவிலிருந்து ஆட்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்களா? அப்படி ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் இருக்குமா? இல்லை அவங்கள ஒரு குஷிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக senkottaiyan அப்படி பேசுகிறாரா?
இல்லை, senkottaiyan-க்கு பவுன்சர் கொடுத்ததுனால அவர் vijay-க்கு அடுத்ததாக இருக்காருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா vijay அன்னைக்கு இவருக்கு பணி நியமனம் செய்ய ஒரு அந்த உத்தரவு போட்டார்ல, அந்த உத்தரவில் என்ன இருக்குன்னா senkottaiyan வந்து புஸ்ஸி ஆனந்த்கிட்டையும் எங்கிட்டையும் ரிப்போர்ட் பண்ணுவார்னு தான் இருக்குது. அப்போ புஸ்ஸி ஆனந்த் தான் இவர் பார்க்க முடியும், vijay வந்து ரேராக தான் அவர் பார்க்க முடியும் ஆக்சுவலாக. அதுதான் அடிப்படையான விஷயம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் இவருக்கு மேலே இருக்கிறதா அதுலேயே போட்டாங்க, அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு ஆக்சுவலாக.
இல்லை ஒரு சும்மா ஒரு பேரளவுக்கு, ஏன்னா பிஸியானது டக்குன்னு ஏற்கனவே சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரோல் ஆகிட்டு இருந்தது. என்னன்னாக்கா vijay senkottaiyan கட்சியில் சேரும்போது vijay நிற்கிறாரு, இந்த பக்கம் senkottaiyan நிற்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா அடுத்தது வாங்கன்னு vijay தான் கூப்பிட்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக தான் போய் புஸ்ஸி ஆனந்த் நிற்க வேண்டியிருக்குன்னு ஒரே நாளில் ஓரம் கட்டிட்டியே அப்படின்லாம் சோஷியல் மீடியாவில் ஓட ஆரம்பிச்சு. ஒருவேளை அந்த உடைய முக்கியத்துவம் அப்படி இல்லாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பேரளவுக்காக சொல்லியிருப்பாங்களோ?
இல்லை, பெயரளவுக்குலாம் இல்லை, நீங்கள் வாய்மொழியோட சொல்லியிருக்கலாம். அதை நீங்கள் அதையே எழுத்தில் கொண்டு வரீங்க. எழுத்தில் கொண்டு வந்தால் வந்து அது ப்ரெஸ் ரிலீஸாக எல்லாருக்கும் போகுது. அப்போது அது சொல்கிற செய்தி என்ன? senkottaiyan எவ்வளோ பெரிய லீடராக இருந்தாலும் வந்து புஸ்ஸி ஆனந்தை நீங்கள் சமாதானப்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர்கிட்ட நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறது மூலமாக வந்து senkottaiyan-ஐ வந்து நீங்கள் மூணாவது இடத்துக்கு கொண்டு போகிறீங்கல்ல.
இல்லை senkottaiyan-ஐ புஸ்ஸி ஆனந்த் அந்த அளவுக்கு கட்டுப்படுத்துவாரா? அப்படி முடியுமா? அது senkottaiyan healed ஆகிடுவாரா? அதுக்கு
senkottaiyan முதல்ல ஒரு அக்ரெசிவ் கேரக்டரே கிடையாது. அவர் வந்து அடித்து பிடிச்சி மேலே வர அந்த முயற்சியெல்லாம் எடுக்கிறவர் கிடையாது. தானாக நம்ம மடியில் கனி விழுந்தால் போரும்னு நினைக்கிறவர். அதனால் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது. தவெகவில் அவர் சேர்ந்தது தான் வந்து எதிர்பாராத ஒரு திருப்பமாக இருக்கே தவிர, அதில் தான் கொஞ்சம் அதிரடி காமிச்சிருக்காரே தவிர மற்றபடி அவருடைய பாலிடிக்ஸில் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அங்கே வந்து தலைமைக்கு விசுவாசமாக இருப்பார், நல்ல ஃபீல்டு ஒர்க்கராக இருப்பார்.
edappadi ஏற்றுக்கொள்ள முடியல. edappadi பேரை சொல்றது கூட ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் அப்படின்ற ரேஞ்சில் தான் சொல்றாரு. அப்படியே அந்த இடத்துக்கே அவரால் வர முடியல, அந்த சீனியாரிட்டி அப்படின்லாம் அவர் பார்க்குறாருன்னா தவெகவில் போய் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து பவ்யமா இருக்கிறாருன்றதுக்காக அங்கேயும் அவ்வளோ பவ்யம் காட்டுவாருன்னு எதிர்பார்க்க முடியுமா?
இல்லை, வேறு வழி இல்லை சார். அங்கே வந்து புஸ்ஸி ஆனந்தெல்லாம் இன்றைக்கி நேற்றுக்கா vijay-யோட இருக்காங்க, vijay-யோட ரொம்ப வருஷமாக இருக்காங்க.
பல மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து விஜய்க்கே தெரியாது, புஷி ஆனந்துக்கு தான் தெரியும் அவங்களெல்லாம். ஏன்னா விஜயே பார்த்துருக்க மாட்டார் பல மாவட்ட செயலாளர்கள். அதனால அந்த புஷி தான் வந்து அந்த இயக்கத்தை வந்து நிர்வகிக்கிறார், இயங்க வைக்கிறார், நிர்வகிக்கிறார் அவர் தான் ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவர் வந்து அங்கே போன உடனே வந்து இவர் ஒரு அடிச்சு பிடிச்சி முன்னேற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் பண்ண மாட்டார். ஏன்னா இவர் வந்து ஏதாவது ஒன்று சொன்னால் செய்வாரே தவிர தானாக வந்து போயிட்டு ஒரு இடத்த பிடிக்கிறதுன்ற விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டார்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்தான் கட்சியில் சேர்க்கிற பணியை கோபிச்செட்டிப்பாளையத்தில் senkottaian பண்ணியிருக்கிறாரு. இப்போ அடுத்த கட்டமாக முன்னாள் அமைச்சர்கள்லாம் கூட்டு வருவோன்ற போது ஒரு பெரிய ஆட்கள் இல்லை ஒரு பெரிய செல்வாக்குள்ள நபர்கள்லாம் கட்சியை கூட்டு வராருன்னா அப்போ senkottaiyanுடைய பலம் அங்கே உயரதானே செய்யும்.
இல்லை, கோபியிலேயே ஒரு admk ஆட்கள் பல பேர் இழுக்க முடியலையே. கோபியிலே இன்னும் ஆஃபீஸ் வேற பாதி பேர் அவங்க edappadi பக்கம் தானே இருக்காங்க. இப்போ நேற்று ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினார். எப்படி கூட்டினார்? கூட்டத்தை கூட்டுறதை வச்சு நான் சொல்ல வரல. கோபியில் பல ஆஃபீஸ் பேரர்ஸ் இன்னும் போகாத தான் இருக்காங்க. senkottaiyanஐ பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் edappadi கிட்ட தானே இருக்காங்க. ரெண்டாவது, இவர் வந்து admk ல பெரிய பிளவெல்லாம் வந்து அந்த ஏரியாலேயே கொண்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஏற்கனவே வேலுமணி இருக்காரு, பொள்ளாச்சி ஜெயராம் இருக்காரு, அந்த ஏரியாவில் கொஞ்சம் admk ல கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. இவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆட்கள் இழுக்க முடியாது. இவர் இழுக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருப்பாங்கன்னா பெரும்பாலும் அதிமுகவோட மாவட்ட செயலாளர் முடியாது, அது கஷ்டம். ஒன்றிய செயலாளர் முடியாது, கஷ்டம். பகுதி செயலாளர் இல்லை பேரூர் நகர கிளை செயலாளர் கஷ்டம். ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால சின்ன வந்து edappadi இருக்கு. அந்த எலெக்ஷன் போது அவங்களுக்கு பைசா விளையாடுற ஒரு நேரம் இது ஆக்சுவலாக பைசா.
இப்போ முன்னாள் அமைச்சர்னா ஒருவேளை பிரிந்து இருப்பவர்கள் இல்லை பொறுப்புகள் இல்லாமல் இருப்பாங்க.
அவங்க தான் தான் அவங்க தான் ஒரு அதிருப்தியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், அதிருப்தியில் இருக்கிற கட்சியோட மற்ற அணிகளோட நிர்வாகிகள், எம்ஜிஆர் அணி, அது நிறைய அணியெல்லாம் இருக்குமே, தொழிலாளர் அணி, அந்த அணி இந்த அணி நிறைய இருக்குமே, இளைஞர்கள் பாசறை, அதெல்லாம் அதுலேருந்து ஆட்களை வந்து இவர் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அவங்களாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மெயினாக இருக்கிற கீ போஸ்ட் இருக்குல்ல, ஆர்கனைசேஷனில் கீ போஸ்ட்டில் இருக்கிறவங்களை இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால வந்து இவரை பொறுத்த மட்டும் வந்து இவர் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஆட்களை இழுப்பார். ஈவன் கேபி முனுசாமி கூட போயிடுவார்ன்ற மாதிரி ஒரு பேச்சு சொல்கிறாங்க. நேற்று ஒரு கேபி முனுசாமி பேரெல்லாம் சொல்கிறாரு சொல்கிறாங்க.
தங்கமணி போயிடுவாருன்னு கூட சொல்லிருக்கு.
ஆனால் அதெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன்.
குறைவாக இருந்துன்னு நினைச்சா edappadi ஏன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் ஒரு கூட்டத்தை கூட்டணும்னு போது இப்போ senkottaiyan ஒரு பவர்ஃபுல்லான ஆள், அவரை நான் ஏன் நீக்கணும் அப்படின்றத என்னுடைய பக்கம் என்ன நியாயம், அதிமுகவுக்கு அவர் செய்த துரோகம் என்ன அப்படின்றத மக்கள்கிட்ட விளக்கணும்ன்றது தானே போறாரு. அப்ப அந்த கான்செப்டை senkottaiyan பெரிய ஒரு உயரத்தில் இருப்பவர் அப்படின்னு தானே edappadi நினைக்கிறார்.
அதாவது இவர் தவெகவுக்கு போகிறதுன்ற தீர்மானம் போடுறதுக்கு முன்னாடி கோபிச்செட்டிப்பாளையம் பிளான் பண்ணிட்டாங்க அவங்க ஆக்சுவலாக முப்பதாம் தேதி டிசம்பர் முப்பதுன்ட்டு. அதனால் இவர் போனது வந்து edappadiக்கு அதிர்ச்சி தான். ஏன்னா இவர் அங்கே போகிறன்னு எதிர்பார்க்கல. அது ops மாதிரி ஏதோ தனிமரமாக சுற்றிட்டு இருப்பார், இவர் பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. தினகரன் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, sasikala பின்னாடி யாரும் போல, ops பின்னாடி யாரும் போல, பெரிய ஆட்கள்லாம் போல, கட்சி ஆர்கனைசேஷன் நம்ம கிட்ட தான் இருக்கு, அவரும் இதே மாதிரி இவரும் சுற்றிட்டு இருப்பாருன்னு நினைச்சா இவர் என்ன பண்ணிட்டார், டக்குன்னு தவெக போய் சேர்ந்துட்டார். அது வந்து இவருக்கு அதிர்ச்சி தான். ஏன்னா இவருக்கு ஏன் அதிர்ச்சி அப்படின்னா, ஒன்று வந்து தனிமரமாக சுத்தாத தவெக போய் சேர்ந்தது அதிர்ச்சி, அதுக்கு ஒரு இளைஞர் பட்டாளம் பெரிய எல்லா ஊர்லையும் இருக்கிறது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இவர் தவெகவோட கூட்டணிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் இவர் அங்கே போய் சேர்ந்துட்டார். சிவபூஜையில கரடி பூந்தா மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலா.
இல்லை, இப்போ தவெக கூட்டணிக்கு வரக்கூடாது, அதை தடுக்கிறதுக்கான ஒரு ஆளா senkottaiyan இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அனுப்பப்பட்டிருப்பாங்களா அங்க அப்படின்னு நினைச்சு அவர் senkottaiyan போயிருப்பார். அல்ல senkottaiyan அப்படி ஒரு இடத்துக்கு யாராவது கொண்டு போய் நிறுத்துனாங்களா?
இல்லை, ரெண்டு விதமான விஷயம் அதில் பேசுகிறாங்க. அதாவது வந்து ஒன்று வந்து அதை பிளாக் பண்ணிட்டார் அவர். இனிமேல் பேச்சுவார்த்தைக்கான இடம் கிடையாது. அது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு பெரிய அதிருப்தி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஏற்கனவே அதிருப்தியில் இருந்தாங்க, பொதுக்குழுவில் vijay சொன்ன பிறகு அதிருப்தியில் இருந்தாங்க. இப்போ senkottaian போனோன்னா அதுக்கான கொஞ்சம் நஞ்ச வாய்ப்பும் போயிடுத்தோன்றதான் பாயிண்ட். ஆக்சுவலாக நேற்று அவ்வளோ பேசினவர் vijay பற்றி ஒரு வார்த்தை பேசலையே அவர். ஆக்சுவலாக வந்து vijay பற்றி இன்னும் அவருக்கு இன்னும் ஏதோ நப்பாஸ் இருக்கு போல, ஏதோ வந்துடுவார். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே போகிறத பார்க்குறோம். எங்கே அது பிரச்சனை வருதுன்னா, இவர் ஒற்றுமைக்கான ஒரு குரல் கொடுக்குறாரு இல்லையா, குரல் கொடுத்தோடனே அவர் கேட்க மாட்டேங்கிறார். இவரை பதவி பிடுங்கிறார், அப்புறம் கட்சி விட்டு அனுப்புறார். அப்போ இவர் பாஜக லீடர்ஸோடலாம் கான்டாக்ட்ல இருக்காருல்ல, அவங்க கிட்ட சொல்ற, அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அதுக்கும் இவர் முடியாதுன்றார் edappadi. அப்பதான் வந்து பாஜக என்ன சொல்றாங்க, அவர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறார், நாங்கள் ரொம்ப அதில் இன்வால்வ் பண்ண முடியாது, எங்களுக்கு இருக்கிற ஒரே கூட்டணி கட்சி அவர் தான், தற்சமயத்துக்கு நாங்கள் வேற எங்கேயும் இப்போ போக முடியாது, அதனால் அவரை பகச்சிக்க நாங்கள் விரும்பல, அப்போ நீங்கள் உங்கள் இஷ்டப்படி முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் தவெகவுக்கு, குருமூர்த்தி போனவர்கள் தான் தவெகவுக்கு அனுப்புறாங்க அவர். ஆக்சுவலாக
senkottaiyan பேக் பண்ணுறது
தவெகவுக்கு நீங்க போங்க, அது அவருக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு அனுப்புறாங்க. அதே சமயம் தாவேக்காலையே வந்து இவர் ஏத்துக்கிறதுக்கு ஏன் ரெடியா இருந்தாங்கன்னா, இவர் வந்து கொஞ்சம் ஆர்கனைசேஷனெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாரு, கட்சியோட கட்டுமானங்கள் கொஞ்சம் கீழே செய்வார், தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சவராக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கைட் பண்ணுவாரு, அவர் சீனியர் மோஸ்டா இருக்காரு, அவர் வந்தாருன்னா நமக்கு பெருமையா இருக்கும்னு அவங்களும் நினைச்சாங்க. யாருமே பெரிய ஆட்கள் கிடையாது, எல்லாம் கத்துக்குட்டிகள் தற்கூரிகள்னு சொல்றாங்கல்ல, ஸோ தற்கூரிகள் பேரை மாற்றணும், கொஞ்சம் அனுபவத்தெல்லாம் உள்ள இழுக்கணுன்றதுக்காக தான் இவர் சரி வந்தா நல்லதுன்னு கொஞ்சம் அவங்க இன்ஃபேக்ட் தவெக வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ட்ரை பண்ணாங்க அப்படின்ற பேச்செல்லாம் இருக்கு. ஸோ இவரும் வந்து இவருக்கு அதிருப்தியாகி பாஜகவும் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, edappadi எக்கேடு கெட்டு போனா போட்டோம், அவர் தோத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களோட குறி வந்து இருபத்தொன்பது தான், எங்களுக்கு இருபத்தாறு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, edappadi க்கு தான் முக்கியம். ஆனா அவரே வந்து இதை பத்தி பெருசா கண்டுக்க மாட்டேன்றாரு, அவரே ஒரு முயற்சி எடுக்க மாட்டேன்றாரு. அப்போ நாங்க வந்து எதுக்கு இதை பத்தி கவலைப்படணும், முதலமைச்சர் கனவுல இருக்கிற ஒருத்தருக்கே இதெல்லாம் கவலை இல்லைன்னா நாங்க ஏன் கவலைப்படணும்? அதனால அவர் தோத்தாலும் ஒரு கட்சி வீக் ஆனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு கட்சி திராவிட கட்சி வந்து இருபத்தாறுல வீக் ஆனா நல்லது தானே அவங்களும் விட்டானுங்க. அவங்களும் விட்ட உடனே இப்போ இவர் அங்க போய் சேர்ந்துட்டார். இப்போ இவர் பாஜக அனுப்பிச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கான பதில் இன்னும் வரல கரெக்டா. இனிமேல் விஜயோடைய நடவடிக்கைகள்ல ஏதாவது பாஜக ஆதரவு தென்படுதான்னு பார்த்து தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர எக்ஸாக்டா பாஜக அனுப்பிச்சிருக்காங்கன்னா அதை வந்து உறுதியான ஒரு பதில் கிடையாது. ஆனால் பாஜக அனுப்பிச்சிருக்குன்ற அந்த சந்தேகம் இருக்குல்ல, அது senkottaiyan தலையில இருக்கு, அந்த ஒரு சந்தேக ஊசி இருக்கு. ஆக்சுவலா அவங்க தான் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் இருக்கு. ஏன்னா பாஜக ஆர்எஸ்எஸ் பொறுத்த மட்டும் எல்லா கட்சியிலையும் ஒரு ஆளை போட்டு வைப்பாங்க, அவங்க ஆட்களை யாராவது ஒருத்தர் congressல பார்த்தா இருப்பாங்க, எல்லா கட்சியிலையும் அவங்க ஆட்களை ஒருத்தர் இருப்பாங்க, அது வந்து திட்டமிட்டு திணிப்பாங்க உள்ள. அதே மாதிரி தாவேக்காலையும் இவங்க திணிச்சிருக்காங்களோ அப்படின்னு அவங்க ஸ்ட்ராட்டஜி ஆக்சுவலா சரியான நேரத்தில் வந்து வெளில வருவாங்க, இல்லை அங்கே நடக்கிற விஷயங்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஆர்எஸ்எஸ் bjp பண்றது வழக்கம் தான். அது மாதிரி இவரை உள்ள அமைச்சிருக்காங்களோன்னு சந்தேகம் இருக்குல்ல, அந்த சந்தேகம் இன்னும் இருக்க தான் செய்யுது ஆக்சுவலா. ஆனால் அந்த சந்தேகம் இருந்தா கூட அதிமுகவோட இனிமே கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் நடக்காது. அப்புறம் பாஜகவோட கூட்டணிக்கு போகுமானா அதுக்கான சான்ஸும் கிடையாது. ஏன்னா அது வந்து பாஜகவோட எடுத்த உடனே வந்து vijay கூட்டணிக்கு போனார்னா அவரோட பேர் தான் ரிப்பேர் ஆகும். அவர் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு போனார்னா கதை கந்தலாயிடும், திமுகவுக்கு இன்னும் அட்வான்டேஜ் அதிகமாகும். எடுத்த உடனே பதிமூணு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டை வாங்கி போயிட்டே இருப்பாங்க. அதை பிரிக்கணுன்றதான் விஜயோடைய நோக்கமா இருக்கு. அதனால வந்து இப்போ இருக்கிற லெவல்ல senkottaiyan போய் சேர்ந்தது edappadi க்கு அதிர்ச்சி, சேர்ந்தது பாஜக அம்சதா இல்லையான்னு ஒரு சந்தேக விஷயம், சேர்ந்ததுனால வந்து அதிமுக தவெக கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பும் நழுவி போயிடுச்சு. ஆக்சுவலாக
இல்லை, இப்போ குருமூர்த்தி அனுப்புகிறார் அப்படின்ற மாதிரி தகவல் இருந்தால் பேச்சு இருக்குது.
அனுப்புறா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு கூட குருமூர்த்தி கூட அனுப்பிச்சிருக்கலான்ற மாதிரி பேச்சு இருக்கு.
அப்படி ஒரு தகவல் சொன்னால் அதுக்கு பாஜக செய்கிற மாதிரி தானே அது.
ஆமாம், பாஜக செய்கிற மாதிரி தான். குருமூர்த்தி யார்? பாஜக ஆர்எஸ்எஸ் தானே அவரு. அதனால் அவர் செய்கிற மாதிரி தான். ஏன்னா edappadi எக்கேடு கெட்டு போனான்ற அளவுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க ஆக்சுவலாக அந்த குரூப்லேருந்துலாம்.
பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான் முக்கியம் அப்படின்னு ஒரு சாதாரணமாக எடுத்துருவாங்களே. ஏன்னா ஒவ்வொரு மாநில தேர்தல்லையும் பாஜகவுடைய வெற்றி இருக்கணும், பங்களிப்பு இருக்கணும், அந்த மாநிலத்தில் நம்ம முக்கியமான கட்சியாக மாறணும்னு வட மாநிலங்கள்லேயே அவங்க அப்படி பிரயத்தனப்பட போது தமிழ்நாட்டில் இன்னும் வளரவே முடியல, தொடவே முடியல அப்படின்லாம் பேசுகிற அந்த விமர்சனத்தை உடைக்கணும் அப்படின்றதுல பாஜக ரொம்ப தீவிரமாக இருக்கும்ல. அப்போ vijay கட்சிக்கு பரவாயில்ல போகட்டும், நீங்கள் edappadi எப்படி போனால் பரவாயில்லன்னு விட்டாக்குன்னா பெரிய செட்பேக் ஆகிடும். ஏன்னா பீகாருக்கு அடுத்து நடக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று, தமிழ்நாடு முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய மாநிலமாக இருக்கும். அவ்வளோ எளிதாக பாஜக அப்படி விட்டுருமா?
அவங்களோட ப்ரியாரிட்டியில் தமிழ்நாடு இல்லை சார். அவங்களுக்கு அடுத்து தெலுங்கானா ஒரு ப்ரியாரிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் கேரளா ஒரு ப்ரியாரிட்டி இருக்குது. தமிழ்நாடு அவங்களோட கடைசி ப்ரியாரிட்டி தான். அதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கிறாங்க. பட் ஆனால் அது பலன் அளிக்காதுன்னு தெரியும் அவங்களுக்கு. இருபத்தாறில் கண்டிப்பாக பலன் அளிக்காது. அடுத்தது முப்பத்தொன்று தான் அவங்க ட்ரை பண்ணி ஆகணும். முப்பத்தொன்னில் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் அவங்க இந்த இருபத்தாறு அவங்க நோக்கம் இருபத்தாறு அதிமுகவுக்கு ஆட்சி அமைக்கணும், அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கணும், பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ரெண்டுமே இப்போ இல்லைன்றதான் உண்மை. யாருமே சேர மாட்டேன்றாங்க, அதிமுகவும் பலவீனமாக இருக்குன்றதான் உண்மை. அது edappadi உணர மாட்டேன்றது இன்னும் அதுக்கு அந்த கட்சிக்கு பாவம் இன்னும் ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இருபத்தாறு முக்கியம் கிடையாது. அவங்க தமிழ்நாடு அவங்க ப்ரியாரிட்டியில் வந்து உடனடியாக இல்லை, அவங்க ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ வெஸ்ட் பெங்காலில் ஒன்றுலேருந்து எழுபத்தேழு வரையும் போயிருக்காங்க அசம்பிளி தொகுதியில். அடுத்தது ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சியில் இப்போ இறங்குவாங்க இந்த வரப்போகிற எலெக்ஷன்ஸில், அது ட்ரை பண்ணுவாங்க. இங்கே வந்து அவங்க மூணு நாலில் தான் இருக்காங்க. அவங்க ஒரு இருபது முப்பது அப்படின்னு வரதுக்கான வாய்ப்புகளுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்களே தவிர ஆட்சிக்கான வாய்ப்பு ட்ரை பண்ணுவாங்க. அதிமுக வந்தால் கூட்டணி கவர்மெண்ட்டுக்கான ட்ரை பண்ணுவாங்க. அதனால வந்து இப்போ அவங்களுடைய நோக்கம் வந்து இங்கே ஆட்சியை பிடிக்கிறது கிடையாது. தமிழ்நாடு அவங்களோட ப்ரியாரிட்டியில் முதல்ல இல்லை, ரெண்டு மூணாவது நாலாவது இடத்துல தான் இருக்குது ஆக்சுவலாக.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் edappadi பழனிசாமி பேசுறது வந்து என்னன்னா, senkottaian ராஜினாமா பண்ண போறார் எம்எல்ஏ பதவியேன்னு சொன்னது வந்து மக்கள்கிட்ட வந்து கேட்டாரா அப்படின்னு கேட்கிறாரு. இரண்டாவது வந்து என்னன்னா, கட்சிக்கு துரோகம் செய்தார், புனிதாட்சி கொடுக்க போகிறார் vijay அப்படின்னு பேசினா அப்ப ஜெயலலிதா நான் கொடுத்ததெல்லாம் புனிதாட்சி இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப அங்க இருக்கக்கூடிய அதிமுகவினருக்கு இவர் அதிமுகவுக்கு விமர்சனம் பண்ணார் அப்படின்ற மாதிரியான ஒரு டோனு, மக்கள்கிட்ட கேட்டிருக்கணும்ல எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணும்போதுன்னு கேட்டிருக்காரு. அங்க இருக்க மக்கள் அதை யோசிப்பாங்களே, ஏன்னா இவருக்கு கட்சி தாவல்லாம் வரப்போறது இல்லை, கட்சியே நீக்கிடுச்சு. அப்படி இருக்கும்போது senkottaiyanுக்கு எஞ்சிய தேர்தல் வர வரைக்கும் அவர் எம்எல்ஏவை தொடர்ந்ததில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கும்போது வராரு, ரிசைன் பண்ணும்போது வந்து கேட்கலையே அப்படின்ற மாதிரி அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இதெல்லாம் senkottaiyanுக்கு கொஞ்சம் பலவீனப்படுத்துறதுக்காக பேசுனது, அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படி?
இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும் சார், நடைமுறையில் சரியாக ஒத்து வராது. எல்லாருமே ரிசைன் பண்ணும்போது முதல்ல வந்து கேட்டுட்டா பண்ணுறாங்க. இப்போ மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ்லேருந்து திமுக பண்ணாரு, நான் மக்கள்கிட்ட போய் கேட்டாரா நான் கட்சி மாற போகிறேன்ட்டு? இன்னொரு கட்சியில் சேராத இருந்தாருன்னா அது வரையும் வராது. சேர்ந்தாருன்னா he will lose his M L A. அதனால வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால தான் அவர் ரிசைன் பண்ணிட்டு சேர்றாரு. இல்லாட்டி அப்படியே இருந்திருப்பார், அவர் கண்டினியூ பண்ணியிருப்பாரு. நீங்கள் அன்அட்டாச்சு மெம்பராக இருக்கலாம் கட்சியிலேருந்து நீக்கிற பிறகு, but if you join a party then you will lose your M L A-ship. அதுதான் பாயிண்ட். இல்லாட்டி அவர் ரிசைன் பண்ண அவசியம் இல்லை, அடுத்த ஆறு மாதம் இங்கே இருப்பார். ரெண்டாவது அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டுலாம் ரிசைன் பண்ண முடியாது. ஏன்னா ஃபேக் எண்டா வந்துடுத்து முடிய போது. ரெண்டாவது இவரோட பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனே மாறி இருக்கு, அந்த மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. இனிமேல் அவர் அங்கே எப்படி நீடிக்க முடியும்னு அவங்க நினைப்பாங்க. அவர் எடுத்த முடிவு கரெக்ட் தான், கரெக்டோ தப்போ அந்த மக்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கும். என்ன லெவலில் அவர் போயிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுதான் இருக்கும்.
இந்த மாதிரி edappadi பேசுறதெல்லாம் தேர்தலில் ஒன்றும் பெருசா அங்க ஒரு இம்பாக்டையும் ஏற்படுத்தாது.
இதெல்லாம் அரிச்சோடி, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயம் சார். senkottaiyan நீக்கிறதுக்கு முன்னாடி பொதுக்குழு கூட்டி நீக்க வேண்டியதானே, ஏன் நீக்கலன்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இல்லைல்ல. நாங்கள் பொதுக்குழு அப்புறம் அப்ரூவல் வாங்கிப்போம்னு சொல்லுவீங்களே, அது மாதிரி ஒரு அடுத்த எலெக்ஷனில் அப்ரூவல் வாங்கிப்பாரு, மறுபடியும் வின் பண்ணாருன்னா அப்ரூவல் மாதிரி தான் அது கணக்கு அது. அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது புனித ஆட்சி புத்த ஆட்சின்னு சொல்றதெல்லாம் அவருக்கு ரொம்ப தெளிவாக சொன்னார். நான் ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சியை பற்றி சொல்லுங்க, அந்த அஞ்சு வருஷம் நடந்த ஆட்சியை தான் நான் சொல்றேன் அப்படின்னு கிளீனாக சொல்லிட்டார். edappadi ஆட்சி தான் புனித ஆட்சி இல்லை.
புனிதாட்சி இல்லைன்னா அப்ப அவரும் அமைச்சரா இருந்தார் இல்லைங்க.
ஆமா, அவர் இருந்தாரு. ஆனா அவர் சொல்றது என்னன்னா, அந்த ஆட்சி பேர்ல தான் புகார் கொடுக்கப்பட்டது கவர்னர் மாளிகையில, அது சொன்னாரு. இந்த ஆட்சி பேர்ல திமுக எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க, பல குற்றச்சாட்டுகள் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாங்க, எடுக்க மாட்டேன்றாங்க. திமுக அதிமுக ஒண்ணுன்ற விஷயத்தையும் சேர்த்து சொல்றாரு அவரு.
இப்படி senkottaiyan திமுக அதிமுகவும் ஒண்ணுன்றாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி என்ன சொல்றாரு, senkottaiyan போயிருக்கிறது அதிமுகவுடைய ஒரு பிரான்ச் ஆபீஸ் தான். ஏன்னா ஹெட் ஆபீஸ் வந்து அமித்ஷா டெல்லியில இருக்கிறவங்க தான், அவங்க யாரை இயக்குறாங்களோ அதுக்கு படி இயங்குவாங்க. அப்ப அதிமுகவுடைய இன்னொரு பிரான்ச் ஆபீஸ் தான் தவெக அப்படின்னு அந்த விமர்சனம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, இல்ல சும்மா ஒரு அரசியலுக்காக பேசப்படுகிறதா, இல்ல உண்மையிலே இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாஜக தான் அங்க அனுப்பி வச்சிருக்கோம் அப்படின்னாக்க உதயநிதி சொல்ற அது சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தா, அப்ப உதயநிதி சொல்ற அந்த விஷயமும் சரியானதுதான் அப்படி அப்படின்னு சந்தேகம் இன்னும் வலுவடையுமா அப்படின்றது இருக்குதுல்ல.
ஒரு சந்தேகம் இருக்கு. இல்லை சார், ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா டெத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் டுவர்ட்ஸ் அதிமுக இருக்குல்ல, ஏதோ ஒரு கோஷ்டி மேல எல்லா சமயத்திலும் இருந்து தான் இருக்கு. அது வந்து தர்ம யுத்தம் நடத்தின ops இருந்தது. அப்புறம் தினகரனை வந்து எலெக்ஷன் கமிஷன் உள்ள போட்ட போது அந்த ஃபேமிலி ஆதிக்க கூடாதுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர்ல வந்து ops eps இணைஞ்ச போது இருந்தது. ஏன்னா பிரதமர் தான் அந்த மந்திரி சபையில் சேர சொன்னார் இருந்தது. அப்புறம் சமீபத்தில் இப்போ edappadi சொல்றார், நாலு வருஷம் நான் பீஸ்ஃபுல்லாக ஆட்சி நடத்தியதுக்கு காரணம் பாஜக தான், இன்றைக்கும் நன்றியோடு இருப்பேன்னு சொன்னாரு. அப்போ பாஜகவுடைய அட்வைஸ் ஆலோசனை பேரில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. குருமூர்த்தி தான் எங்களை தூண்டி விட்டாருன்னு தர்மயுத்தம் இருந்தபோது அவர் சொன்னாரு. மறுபடியும் மந்திரி பதவி இருந்த போதும் பாஜக தான் இருந்தது. அப்புறம் edappadi நன்றி சொல்றாரு பாஜகவுக்கு, ops அப்படின்னு சொல்றாரு. தினகரன் விஷயத்திலையும் sasikala குடும்பம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாஜக எடுத்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ ஏதோ ஒரு இதுல வந்து பாஜக வந்து அதிமுகவுடைய கோட்சிகள் மேல ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அதனாலதான் வந்து இப்போ eps வந்து அமித்ஷா கிட்ட ஆர்டர்ஸ் வாங்கிட்டு பண்றாரா இல்லையா, இல்ல அமித்ஷா சொல்றதை தான் கேட்கிறாரான்ற அமித்ஷா திமுக அப்படின்ற விமர்சனம் துணை முதல்வர் வைக்கிறார்ல, அது வந்து வைக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குன்னு சொல்ல வரேன். அவங்க உண்மையிலேயே வந்து அமித்ஷா சொல்றபடி தான் நடக்கிறாங்களா இல்லையா, நாங்க அப்படிலாம் நடக்கல. நீங்க ரெண்டு கட்சி கூட்டணி சேருதுங்க, பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறீங்க, ஒருத்தர் மட்டுமே பேசுறாரு, இன்னொரு கட்சி தலைவர் உட்காந்துட்டே இருக்காரு, பேசவே மாட்டேன்றாரு. ஏன் பேச மாட்டேன்றாரு? ஏன் அவருக்கு அந்த உரிய கௌரவம் அவர் கிடையாது? அப்படின்னா அப்போ அமித்ஷா முன்னாடி வாய் மூடி மௌனமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, இப்போ உதயநிதியோட விமர்சனம் அந்த பார்வை அப்படின்றது வந்து சும்மா ஒரு அரசியல் மேம்போக்காக சொல்றதுன்னு பார்ப்போமா, இல்லை அதுல ஏதோ ஒரு சந்தேகம் புரிந்திருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணுமா?
இல்லை, அதாவது அது திமுகவை பொறுத்த மட்டும் பாஜக வந்து ரொம்ப ஓவராக வந்து தமிழ்நாட்டோட ப்ளே பண்ணுறாங்க. நிர்வாக ரீதியிலையும் சரி, கவர்னர் மூலமாகவும் சரி, நிதி கொடுக்காது பல விஷயங்கள. ஸோ பாஜகவும் திமுகவும் ஒரு ஐடியாலஜிக்கலாக எதிர்தான் இருக்கிறதுனால பாஜகவோட சேர்ந்து இருக்கிற அதிமுக வந்து பாஜகவுக்கு அடிமையாக இருக்குன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதோடைய ஒரு பகுதி தான் வந்து துணை முதல்வரோட பேச்சா நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக வந்து
அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பா senkottaian வந்து பெரிய அளவுக்கு ஏற்படுத்துவாரா? எடப்பாடிக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக நிற்குமா? இப்போ இந்த தேர்தல் உண்மையிலேயே vijay சொல்லிட்டு இருக்க மாதிரி திமுக வெர்சஸ் தவெக அப்படிதான் போய் நிற்குமா?
அப்படிதான் வந்து போகிற மாதிரியான ஒரு சூழல் தெரியுது. ஆக்சுவலாக edappadi வந்து அவருக்கான கூட்டணியும் சரியாக அமையலை. அவர் வந்து யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்றார், தன்னுடைய கட்சியும் பலப்படுத்த மாட்டேன்றாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, திமுக மேலே வெறுப்பு இருந்தால் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அதிமுக தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறார். அது இருதுருவ அரசியல் இருந்தவரையும் கரெக்ட். இன்னைக்கு வந்து vijay வந்த பிறகு அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும்பொழுது அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் தான் திமுகவுக்கு போட்டின்றார். அப்போ திமுக எதிர்ப்பை கடுமையாக கையாளுறார். அப்போ அதிமுகவுக்கு போகிற திமுக எதிர்ப்பு போட்டு அங்கே விஜய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்ஃபேக்ட் vijay பாஜக எதிர்ப்பை தீவிரமாக எடுத்தா திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு ஓட்ட கூட அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தவிர seeman உக்கு போற ஓட்டு அது இதெல்லாம் திருப்பி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக அதிமுக பிடிக்காத நடுநிலையாளர்கள் போடுற வாக்குகள் நிறைய இருக்கிற வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விஜய்க்கு வந்து ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்போது அவர் வந்து அதிமுக இருந்து அதிமுக ஆதரவு ஓட்டு எடுக்கிற மாதிரி senkottaian போன்றவர்கள் இருக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் பண்றதையும் நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஸோ இந்த சூழல்ல வந்து அவருக்கு அதிமுகவை ரெண்டாவது பிளேஸ்ல இருந்து நகர்த்தி தான் வரத்துக்கான வாய்ப்பை வந்து உருவாக்க ட்ரை பண்றார். அதுல எவ்வளவு தூரம் ஒரு சக்சஸ் ஆவார் தெரியாது. ஆனா edappadi தலைமையில ஆபத்து தொங்கிட்டு இருக்கு. அவர் அதை உணராம வந்து அவர் ஏதோ இந்த ரோம் நகர் எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசிஞ்ச மாதிரி இருக்காரு. ஆக்சுவலா தன்னை சுத்தி இருக்கிற ஆபத்து என்ன, தனக்கு தன்னை ரெண்டாவது பிளேஸ்ல இருந்து அகற்றிட்டு எப்படி இங்க உள்ள வந்து vijay வரதுக்கு ட்ரை பண்றாரு. திமுக கூட்டணி கட்டுக்கோப்பா இருக்கு. அதுல இருந்து யாரும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. எல்லாமே மோடி எதிர்ப்புல கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டம் அது. அது வந்து அங்க போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது வந்து தவெகவுக்கு போகுமானா அது கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு ஆகலாம் ஆகலாம் ஆகாதையும் இருக்கலாம். அதுக்கு அதுக்கான சான்ஸ் ரொம்ப குறைவு. அப்போ நீங்க உங்க கூட்டணியும் பலமா இல்ல, உங்க கட்சியும் பலமா இல்ல, உங்களை கவுக்கிறதுக்குன்னு தவெக பல விஷயங்கள் நடவடிக்கை எடுக்கும்போது தொண்டர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, நமக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறாங்க ஆக்சுவலா. அதனால தான் வந்து எஸ்ஐஆர் வேலைகளை கூட அவங்க சரியா செய்ய மாட்டேன்றாங்க. அதனால edappadi வந்து அது உண்மையான யதார்த்த நிலைமையை உணராம அவர் ஏதோ ஒரு மிதப்பில் இருக்கார் ஆக்சுவலா வந்து. அது தப்புன்னு அவருக்கு யாராவது உணர்த்தணும் போயிட்டு, அதான் உண்மை. இப்ப இருக்கிற நிலைமை விழித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர் விழித்துக் கொள்ளாமல் நான் பலமாக இருக்கிறேன் என்று நினைத்துக் கொள்வாரேயானால் அது அவருடைய தவறான ஒரு மூட நம்பிக்கையா போயிடும் ஆக்சுவலா.
ஆளுநர் மாளிகை அது வந்து ராஜ்பவன் இருக்கிறது வந்து ஒரு காலனி ஆதிக்கத்தை அடையாளப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது வந்து மக்கள் மாளிகை அப்படின்னு பேர் மாற்றணும், லோக் பவன் அப்படின்னு பேரை வந்து பரிந்துரை செய்ததே தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி பேர் மாற்றிருக்கிறாங்க. பேர் மாற்றி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. சட்டமன்றம் ஈக்குவல் டு மக்கள் மன்றம். அதில் வந்து நிறைவேற்ற விஷயங்களுக்கே நீங்கள் வந்து இடையூறு ஏற்படுத்துங்க, நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க, இல்லை பேரை மக்கள் மாளிகைன்னு மாற்றியாச்சுன்னா சரியாயிடுமா அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி கேட்குறாரு. இப்போ உண்மையிலேயே மக்கள் மாளிகை அப்படின்னு மாற்றுறதுனால பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன?
இந்த பேர் மாத்திர வியாதி டெல்லி பாஜகவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஊர் பேரை மாற்றுறது. இப்போ டெல்லி பேரை இந்திரபிரஸ்தம்னு மாற்றணுன்றான் ஒருத்தன். அலகாபாத்தை பிரயாக்ராஜ்னு மாற்றிட்டாங்க. பல ஊரில் பேர் மாற்றிருக்காங்க. நார்த்துலலாம் பல ஊர்களில் பேர் மாற்றிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஈவன் டெல்லியில் பல ரோட்ஸ் எல்லாமே பேர் மாற்றிட்டாங்க. இஸ்லாமிய மன்னர்கள் ஆண்ட ரோட்ஸோட பேரெல்லாம் பல மாற்றிட்டாங்க. ஏதோ அப்துல் கலாமுக்கு மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்து வச்சிருக்காங்க, மற்ற எல்லாமே மாற்றி விட்டுருவாங்க. கவர்னரை வந்து நியமிக்கிறது மத்திய அரசு. அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர். இப்போ சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஒப்பீனியன் கொடுத்தாங்கல்ல பிரசிடென்ட்க்கு, அதில் என்ன சொன்னாங்க? ரெண்டு நிர்வாக மையம் இருக்கக்கூடாதுன்னாங்க. நீ நிர்வாக மையமே கிடையாது, நீ ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு. இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒரு அரசு இங்கே இருக்குது, அதுக்கு ஒரு அமைச்சரவை இருக்குது, அதுக்கு ஒரு சட்டமன்றம் இருக்குது. அவர்கள்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கான அலுவலகம் இருக்குது, செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இருக்குது. நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஆசாமி கவர்னர், அவரை நாமினேட் பண்ணி அங்கே உட்கார வைக்கிறாங்க. நீ வந்து நாமினேட் பண்ணி உட்கார வைக்கிற ஆள், நீ வந்து ராஜநிவாசன் இருக்கிறது காலனி கலானியல் அந்த பிரிட்டிஷ் மனப்பான்மை, அந்த மனப்பான்மையில் ராஜநிவாசன் இருக்கு, இங்கே ராஜாவோட பிரதிநிதியாக கவர்னர் கிடையாது, இங்க மக்களோட பிரதிநிதியா இருக்காரு அப்படின்னாங்களே, தப்பு. நீ மக்களோட பிரதிநிதி கிடையாது, நீ மத்திய அரசோட பிரதிநிதியா தான் இங்க இருக்க, ஏஜென்டா தான் இங்க இருக்க. நீங்க நீங்க வந்து மக்களோட பிரதிநிதி கிடையாது. உங்க உங்க பில்டிங்கை வந்து மக்கள் மாளிகைன்னு மாத்துறதுக்கான உரிமையோ தகுதியோ உங்களுக்கு கிடையாது, கவர்னர் கிடையாது. எப்படி மாத்துவீங்க லோக் பவன்ட்டு? முதல்ல வந்து இப்ப யார் பெத்த பிள்ளைக்கோ மத்திய அரசு எப்படி பேர் வைக்க முடியும்? மொத்தம் அந்த பில்டிங் யாருது? முதல்ல ஸ்டேட் கவர்மெண்டோட பில்டிங் தானே, அது யாரோட லேண்ட்ல இருக்கு, யார் மெயின்டைன் பண்றா? பிடபிள்யூடி தமிழ்நாடு தானே மெயின்டைன் பண்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க மக்கள் மாளிகைன்னு மாத்துறீங்க? அது ஆளுநர் மாளிகை, கவர்னர் வீடு, ஆளுநர் மாளிகைன்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் உண்டு. நீங்க என்ன மக்கள் மாளிகை? மக்கள் அங்க டெய்லி வந்து முற்றுகையிட்டு உங்ககிட்ட மனு கொடுத்துருக்கானா? மக்கள் மனு கொடுக்கறது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், எம்எல்ஏக்கள் தான் மனு கொடுக்குறான், அவன் தான் தீர்த்து வைக்கிறான். நீங்களா தீர்த்து வைக்கிறீங்க? கவர்னருக்கு என்ன உரிமை இருக்கு மக்கள் மாளிகைன்னு போட்டுக்கிறதுக்கு? மக்கள் நலனுக்கு விரோதமான பல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு மக்கள் மன்றம் நிறைவேற்ற தீர்மானங்களை வந்து பாஸ் பண்ணாத உட்கார்ந்துட்டு இருக்க நீங்க எப்படி உங்க பில்டிங்க்கு மக்கள் மாளிகைன்னு பேர் வச்சுப்பீங்க? இது ஏதோ வந்து மத்திய அரசு வந்து ஏதோ நம்ம பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்து பேரை நீக்கிறோன்றதுக்காக ஏதோ ராஜநிவாசம் நீக்கி நம்ம மக்கள் மாளிகை வைக்கிறோம். மக்கள் மாளிகை வைக்காதீங்க, ஆளுநர் மாளிகை வைங்க, அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. கவர்னர் ஹவுஸ்னு வைங்க, அதை வேணா இங்க இந்தியில வேணா டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. மக்கள் மாளிகைக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. மத்திய அரசோட ஏஜென்ட்டா உட்காந்துட்டு நீங்க மக்கள் பேரை எப்படி யூஸ் பண்ண முடியும்? நீங்க நீங்க மக்களுக்கான பிரதிநிதியே கிடையாது. நீங்க இங்க ஒரு அரசியல் சட்ட அடிப்படையில இருக்கிற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டா இருக்கீங்க நீங்க, அவ்வளவுதான். மற்றபடி இங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கு. அதனால தான் ஸ்டாலின் சொன்னது சிந்தனை தெளிவு வேண்டும். ஒரு சிந்தனையில மாற்றம் இல்லாம பெயர் மட்டும் மாற்றம் என்ன அர்த்தம்? காகிதத்துல சர்க்கரை நெய் நாக்கில் தலைவினா சிந்திக்குமா அது? நீங்க முதல்ல உங்க மென்டாலிட்டியை மாட்டுங்க, மைண்ட் செட்டை மாத்துங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு உரிய மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு இருக்கிற ஜனநாயகத்தை முடக்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு உங்களோட வீட்டுக்கு வந்து மக்கள் மாளிகைன்னு பேர் வச்சிருந்தீங்கன்னா அதோட கேலி கூத்து எதுவும் கிடையாது.
நன்றி சார். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Thank you.